தேர்தல் களத்தில் அனல் தெறிக்கிறது. தலைவர்கள் பல்வேறு இடங்களில் மேற்கொண்ட பிரச்சாரங்களின் தொகுப்பை பார்க்கலாம். நெல்லையில் இஸ்லாமிய வேட்பாளரையும் நாகர்கோவிலில் கிறிஸ்தவ வேட்பாளரையும் நிறுத்தக் கோரி பாஜகவினர் தம்மை தொடர்பு கொண்டதாக அமமுக துணை பொதுச் செயலாளர் தினகரன் தெரிவித்துள்ளார். கும்பகோணம் அருகே சுவாமிமலையில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், சட்டமன்ற இடைத்தேர்தல் முடிவுக்கு பின்னர் தற்போதைய ஆட்சி அகற்றப்பட்டு புதிதாக தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்பதே தங்களின் கோரிக்கை என கூறினார்.
எங்கள் எதிரி, அது தலைவர் காலத்துலேருந்து எங்கள் எதிரி. அந்த கட்சிக்கு நாங்கள் எப்படி ஆதரவு அளிக்க முடியும்? அது மாதிரி அதிமுகன்னு இன்னைக்கு இருக்கு எங்கள் துரோகி. மறுபடியும் தேர்தலுக்கு மக்கள் தேர்தலுக்காக தான் இந்த இந்த இதில் வந்து அதிமுக எங்கள் மாபெரும் தோல்வி அடைய செய்ய போகிறாங்க அதிமுகவை. அதெல்லாம் மறுபடியும் தேர்தல் தான் வரும். அதுதான் நியாயமான, அதுக்காக தான் மக்கள் வாக்களிக்கிறாங்க.
ஆட்சி கலைஞ்சிரும் இப்போ.
ஆட்சி முடிவுக்கு வந்துடும்.
பிரதமர் நரேந்திர மோடியிடம் எதிர்க்கட்சித் தலைவர்கள் டியூஷன் படிக்க வேண்டும் என மத்திய இணையமைச்சரும் கன்னியாகுமரி நாடாளுமன்ற வேட்பாளருமான பொன் ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். திருவட்டார் ஒன்றியத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். அப்போது மிகப்பெரிய ஜனநாயக நாடான இந்தியாவில் துணிச்சலான தெளிவான முடிவுகளை பிரதமர் நரேந்திர மோடியை எடுப்பதாக கூறினார். தமிழக அரசுடன் பேசி ரப்பர் பூங்கா அமைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் பொன் ராதாகிருஷ்ணன் குறிப்பிட்டார்.
நாடுகளை கையாளும் போது எந்த முறையில் கையாளணும் அப்படிங்கிறதுக்கு வந்து பிரதமர் நரேந்திர மோடிட்ட வந்து டியூஷன் எடுத்துகிட்டு போனாங்கன்னா மற்றவங்களுக்கு கொஞ்சம் பயனுள்ளதாக இருக்கும். இப்படித்தான் இருக்க முடியும். உலகத்தினுடைய மிகப்பெரிய ஜனநாயக நாடு, மிகப்பெரிய ஜனத்தொகை நிறைந்த நாடுகளில் ஒன்று. எவ்வளோ துணிச்சலாக, எவ்வளோ தெளிவான முடிவுகள், இந்த மாதிரி தான் இருக்க முடியும். இன்னும் பாராட்டுகள் குவிந்துக்கிட்டே இருக்கும்.
சிவகங்கை தொகுதியில் ஏழு முறை வெற்றி பெற்ற ப சிதம்பரம் எதுவும் செய்யாத போது அவரது மகன் செய்வார் என்பது காதில் பூ சுற்றும் கதை என அமைச்சர் பாஸ்கரன் தெரிவித்துள்ளார். சிவகங்கை ஒன்றியத்திற்கு உட்பட்ட நாட்டரசன் கோட்டை பகுதியில் பாஜக வேட்பாளர் ஹெச் ராஜாவை ஆதரித்து அமைச்சர் பாஸ்கரன் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். சிவகங்கை தொகுதியில் காங்கிரஸ் சார்பில் போட்டியிடும் கார்த்தி சிதம்பரம் பெரிய கோடீஸ்வரர் எனவும் ஹெச் ராஜா ஒரு விவசாயி எனவும் பாஸ்கரன் அப்போது தெரிவித்தார். கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற தொகுதி திமுக வேட்பாளர் கௌதம் சிகாமணி இன்று பல்வேறு பகுதிகளில் பிரச்சாரம் மேற்கொண்டார். ஆத்தூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட பைத்தூர், தவளப்பட்டி, கல்லுக்கட்டு, மஞ்சினி, தாண்டவராயபுரம் உள்ளிட்ட கிராமங்களில் கௌதம் சிகாமணி வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். காஞ்சிபுரம் நாடாளுமன்ற தொகுதி திமுக வேட்பாளர் ஜி செல்வம் இருபதுக்கும் மேற்பட்ட ஊராட்சிகளில் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். சித்தாமூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட சூனாம்பேடு, வெடால், கொளத்தூர், சித்தாமூர் உள்ளிட்ட பகுதிகளில் பிரச்சாரம் மேற்கொண்ட அவர் உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தார்.